வாழ்த்தி மகிழ்வோம். ஒரு நொடிப்பா மின்னாற்றல். அன்று அன்று அமைவது நன்று சென்ற அவற்றின் சுழற்சி. அன்று அமை காற்று சுழற்சி முறை இலக்கு நின்று அமைந்த வழி வானிலை வெளிச்சுற்றும் சென்ற வளைவு சூறைக்காற்று நன்கு பற்றும் காற்று வளிமம் வளிமம் படரும் ஆவித்தொடர் வெளிப்புறத் தொடர் புவியில் வெம்பாவி ஒளி கூட்டி ஏனத்தின் உருவாக்கம் இட்லி பளிச்சென்ற புயல் இடியில் மின்னல் மின்னல் மழை முகிலில் மின்னொளி மின்னஞ்சல் முகவரியில் அனுப்பும் பதிவும் மின்காந்த அலைவரிசை ஒளி ஒலிப்பு மின்சார காந்த புலத்தில் மின்னாற்றல் மின்னாற்றல் நிலை முழுமை மென்பொருள் இணையம் பயிற்சி ஊடகம் வன்பொருள் மைய செயலகம் நினைவகம் ரேம் that is எணினி என்று தமிழில் கூறுவோம். ரேம் உள்ள ஒரு நினைவகம் வன்பொருள் மைய செயலகம் நினைவகம் ரேம் என்று கூறுவோம். ரேம் என்று எணினி முறையில் கூறுவோம். மின்னியல் மின்னூட்டம் மின்புலத்தின் பயன்பாடு என பதிந்து இந்த மின்னாற்றல் ஒரு நொடி பா பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.